قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருக்குரானிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்திற்கு தேவையான எல்லா உபதேசங்களையும் செய்கிறான். உபதேசங்களின் வரிசையில் சில நேரங்களில் திருக்குரான் சில வரலாறுகளை பதிவு செய்யும். காரணம், வரலாறுகளை சொல்லி அதிலிருந்து சில படிப்பினைகளை சொல்லுகின்ற போது அது ஒரு ஆழமாக ஒரு பதிவாக மனதில் ஏற்பட்டு விடுகிறது. எனவேதான் 25 நபிமார்களின் வரலாறு திருக்குரானிலே இருக்கிறது. நபிமார்கள் அல்லாத சிலரின் வரலாறுகளும் திருக்குரானில் இருக்கிறது. அதில் ஆண்களும் இருக்கிறார்கள், பெண்களும் இருக்கிறார்கள். ஒரு வரலாற்றில் ஒரு சிறு பையனுடைய வரலாற்றை குரான்ல சொல்கிறான். ஒரு குழந்தையிடத்தில் மார்க்க அறிவு, மார்க்கத்தின் தெளிவு சிறு குழந்தையின் பருவத்திலே தரப்பட வேண்டும் என்று நாம் மக்தபு மதரசாக்களின் விழிப்புணர்வு குறித்து பேசுவதுண்டு. குரானில் ஒரு பையனின் கல்வி அது எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். ஒரு அரசர் தன்னுடைய மந்திரி சபையில் ஒரு ராஜகுருவை வைத்திருந்தார். இது குரான் சொல்கிற வரலாறு. வஸ்ஸமாஇ தாத்தில் புரூஜ் என்ற இந்த வசனம் இறக்கப்பட்டதற்கான காரணத்தை அந்த வரலாற்றில் ஆயத்தம் முழுக்க இந்த நிகழ்ச்சியைத்தான் அல்லாஹ் பதிவு செய்கிறான். அந்த அரசரின் ராஜகுரு வயதான போது ஒரு அரசரை பார்த்து சொன்னாரா, எனக்கு வயசாக போச்சு, நான் கற்றிருக்கிற எல்லா கலைகளையும் கல்வியும் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு பையன் வேணும், அறிவு கூர்மையுள்ள ஒரு பையன் வேணும், அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு நான் விடைபெற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னார். அரசரும் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு அறிவாளியான ஒரு பையனை தேர்ந்தெடுத்து அந்த மந்திரிக்கு முன்னாலே, ராஜகுருவுக்கு முன்னாலே அமர்த்தினார். அந்த மனிதர் எதையோ சொல்லிக் கொடுக்க தொடங்குகிறார். இந்த பையன் காலையில் வரணும், கற்றுக்கொண்டு போகணும். ஆனால் படிக்கக்கூடிய கல்வி அல்லாஹ்வுக்கு எதிரான கல்வி. அங்கே நட்சத்திரங்களை பற்றி, இன்னொரு விஷயங்களை பற்றி, மன்னர் தான் கடவுள் என்பதை பற்றி எல்லாம் ஒரு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கார். அந்த மாதிரி தான் நீ புரிஞ்சுக்கிட்டு இந்த நாட்டை வழி நடத்தணும்னு சொல்லித்தர்றார். இந்த பையன் டெய்லி வரும்போது இன்னொரு கூடாரத்தில் உட்கார்ந்து அல்லாஹுவை பற்றி ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு இருக்கு. அவன் தான் உண்மையான கடவுள்னு பேசிக்கிட்டு இருக்கு. அந்த அல்லாஹ்வின் சக்தியை பற்றி பேசுது.
மனிதர்கள் யாரும் கடவுளாக இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. மலத்தையும் மூத்திரத்தையும் சுமந்து திரிகிற ஒரு பலகீனமான படைப்பு உலகத்தையே ஆண்டது ஆளுகிறது என்றால் அது எப்படி ஏற்க முடியும்? மூப்பும் நரையும் மரணமும் உள்ள ஒரு மனிதன் எப்படி கடவுளாக முடியும்? இப்படி உலகத்தில் ரொம்ப பேர் தன்னையே கடவுள்னு சொன்னவங்க உண்டு. 400 வருஷம் ஃபிரௌனுக்கு தலைவலி வரலன்னா நான் மனுஷனாக இருந்தால் என்னென்னமோ வந்திருக்கும்ல, ஏன் எனக்கு வரலன்னு கேட்டான். அல்லாஹ் தாலா எனவே தான் கடலில் போன ஃபிரௌனை அல்லாஹ் வெளியே கொண்டு வந்து வெளியே வச்சிருக்கிறான். ஏன்னா கடவுள்னு சொன்ன மனிதனுடைய மரணத்தையும் அவன் ஜனாசாவையும் பாருங்க, இனி யாரும் உலகத்தில் தன்னை கடவுள் என்று சொல்லாதீர்கள் அப்படின்றதுக்கு தான் இந்த செய்தியே நடக்கிறது. இந்த பையன் டெய்லி வர்றார். வருகிற வழியில் இந்த கல்வி கூடாரத்தில் போய் அமர்ந்துட்டார். இங்கே உட்கார்ந்து அல்லாஹ் பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டார். ராஜகுரு என்னப்பா டெய்லி வந்துக்கிட்டு இருக்கணுமே, விடாமல் வரணுமே, ஏன் இடையில வர்றதில்லை என்று அவர் சந்தித்து பேசுகிறார். ஆனால் இவர் வருகை நின்று போய்விட்டது. மன்னர்கிட்ட சொல்கிறார், இந்த பையன் வந்து நம்ம சட்டத்தை மீறிட்டான், கவர்மெண்ட் ஆர்டர் இல்லையா, நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க, கற்றுக் கொடுக்கணும், இந்த பையன் வர்றதில்லையே அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையனை கூப்பிட்டு விசாரித்தா, நீங்கள் கடவுள் இல்லை, அல்லாஹ் தான் கடவுள் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார். இது இப்படி பேசினா மரண தண்டனை விதிச்சிருங்க, இந்த பையன் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்தார்கள். மரண தண்டனை அன்னைக்கு எப்படி தரலாம் என்று முடிவெடுத்து, அன்னைக்கு இருந்த வழக்கம் ஒரு மலையில் கொண்டு போய் தள்ளி விட்டுருவான். ஒரு காலகட்டத்தில் மரண தண்டனை வித்தியாசப்படும். அன்னைக்குள்ள மரண தண்டனை கொஞ்சம் உயரமான இடத்துலேருந்து தள்ளி விட்டுருவான். இந்த பையனை தள்ளி விட்டாங்க, கீழே உட்காந்துருக்காங்க, மௌத்தாங்க. ஆச்சரியப்பட்டார், இது என்னதுப்பா இப்படி இருக்கு, சரி நெருப்பு கொண்டு வந்தால் ரெண்டாவது ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி நெருப்பு குண்டம் வைத்து அந்த பையனை தூக்கி போட்டால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெளியே வந்த மாதிரி இங்கே விழுந்து அங்கிட்டு வந்துடுறார். கொல்ல முடியல, கொண்டு போய் கடலில் இறக்கிடுவோன்னு பார்த்தாலும் அங்கேயும் சாத்தியமில்லை. எது செய்தாலும் கொல்ல முடியவில்லையே, இது என்னது இது, இப்படி ஒரு ஆச்சரியத்தை நாங்கள் பார்த்ததில்லையேன்னு மக்கள் பேசுகிறார்கள், ஊர் பேசுகிறது, அந்த நாடு பேசுகிறது. அப்போது எல்லாரையும் கூப்பிட்டு வந்து சொன்னார், நீ என்னை கொல்லணும்னு நினைக்கிறீங்க, அவ்வளோதானே, நீங்கள் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி ஒரு அம்பு எறிங்க, அம்பை வச்சுக்கிட்டு பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்னு சொல்லி நெத்தியை பார்த்து அடிங்க, நான் மொத்தம் போயிடும், அவ்வளோதான். அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அடிக்கணும், அவ்வளோதான், வேற எதுவும் சொல்லக்கூடாது. அப்படின்னா நீங்கள் நினைக்கிறது நடந்தது. எல்லோரும் ஒன்று கூடினார்கள், நாட்டு மக்களே ஒன்று கூடி பார்க்கிறார்கள், இவ்வளவு அதிசயமான ஒரு குழந்தை, அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் என்ன நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி நின்று பார்க்கும்போது அல்லாஹ் அக்பர்னு அம்பு எறிஞ்சால் அந்த குழந்தை அடிபட்டு மூத்தாயிட்டார். கீழே அந்த பையன் விழுந்தார். ஆனால் அல்லாஹ் அக்பர்ன்ற சத்தம் சபையில் நாடு முழுக்க பெருசாயிடுச்சு.
அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தைக்கு இவ்வளவு பெரியது. அப்ப அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? எந்த கடவுள் கொள்கையை மன்னர் தன்னை இறைவன் என்று போதிக்க வந்த அந்த இடத்துல ஊரும் நாட்டு மக்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சத்தம் போட்டா நோக்கம் அப்படியே திரும்புகிறது, கீழே விழுவது போன்று இருக்கிறது. ஆனால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் தன் பெயரை அல்லாஹ் அங்கே நிலைநாட்டினான் என்பதும், அந்த மன்னர் உடனே என்ன செஞ்சார்னா நாட்டு மக்களுக்கே மரண தண்டனை கொடுக்குறேன்ட்டு அவர் வந்துட்டார். அப்போ அவர் என்ன செய்தார் என்பதுதான் அந்த சூறாவிலே அல்லாஹ் சொல்லித் தருகின்ற செய்தி. கொல்லப்படுகிறார்கள், நெருப்பு குண்டங்களில் அந்த நாட்டு மக்கள் எரியப்படுகிறார்கள். யாரெல்லாம் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னார்களோ, இறைவன் அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கெல்லாம் தண்டனை விதித்த அந்த வரலாறும், அந்த சிறு பையன் அந்த மனிதனுடைய அந்த மார்க்க ஞானமும் இங்கே பேசப்படுகிறது. அப்போ குழந்தை பருவத்தில் தரப்படுகின்ற பல்வேறு கல்விகள் மிகப்பெரியதொரு புரட்சியை, மாற்றத்தை இவ்வுலகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சின்ன சான்று. யதார்த்தமான செய்திகளாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை கொண்டு வேண்டுமானாலும் இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுவான். அல்லாஹ் நாடிட்டான்னா ஏதோ ஒரு அதிசயத்தை நடத்தி இந்த மார்க்கத்தை நிலைநாட்டி விடுவான். சின்ன காட்சிகள் போதுமானது. இஸ்லாம் ஐரோப்பிய நாடுகளில், அமெரிக்க நாடுகளில் பரவுகிறதே, யார் அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்பவர்கள்? வேறு யாரும் இல்லை. ஒரு வாரத்துக்கு முன்னாடி முஸ்லீமானவங்க, 2 வாரத்துக்கு முன்னாடி முஸ்லீமானவர்கள். கடைசி காலத்தின் பணிகளாக அவர்கள் இஸ்லாத்தை போதிக்கிறார்கள். ஒரு பிரெஞ்சுக்காரர் இஸ்லாத்துக்குள்ளே வந்து இஸ்லாத்தை எங்கே போதித்துக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ் அவரை கொண்டு அந்த வேலையை வாங்குகிறார். இப்படி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே அந்த வரலாற்று செய்திகளை சொல்லுவதோடு நமக்கு பல்வேறு விதமான பாடங்களையும் அந்த வரலாற்றின் மூலம் நமக்கும் எடுத்து வந்துகின்றான். நாம் அல்லாஹுவை சார்ந்து நிற்பதும், அவனுடைய வல்லமைகளை புரிந்து கொள்வதும், அவன் ஆற்றல் எப்படிப்பட்டது என்பதை நாம் மனதில் ஏற்றுக்கொள்வதும் இதில் இருக்கக்கூடிய தத்துவங்களாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வல்லமையை புரிந்து நடந்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை நம் யாவருக்கும் நசீபாக்குவானாக.